வணக்கம் நான்கே விஜய் அவர்களுக்கு வர்றாங்க தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசுரம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி தலைவர் விஜய் வித்யாசுரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க நான் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க சி ஜோசப் விசை என்கின்ற ஒரு யாரு அவர் புதுசாக மேல இருந்து வந்தாரா அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார் அந்த அறக்கட்டளை யாருடைய பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேரில் எஸ் ஏ சந்திரசேகரன் அவருடைய பேரில் அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு இந்த டாக்குமெண்ட்ல எஸ்ஏ ஏ சந்திரசேகர் எஸ் சந்திரசேகர் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம் என்ன அர்த்தத்தில் சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ அவங்க நடத்துற பள்ளியில் ஹிந்தி இருக்கு அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்தில் வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லத்திரத்தில் சொல்கிறாங்க அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும் அண்ணன் சீமான அவர்களாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும் ஏ இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்று பாருங்க இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் போக விரும்பலைங்க முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க ஹிந்தி இருக்கு அதெல்லாம் விடுங்க இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேலே போகிறோம் சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராச்சாம் அவர்களுடைய எம்பி அவருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா இது வந்து ஸ்டேட் போர்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆங்கில பள்ளி இங்கிலீஷ் இஸ் தாட் அஸ் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜ நீங்க தமிழ் ஹிந்தி பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம் இங்க பாருங்க இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் கம்பல்சரி கிடையாது நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலீங்க மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது நீங்க தமிழும் படிக்கலாம் ஹிந்தியும் படிக்கலாம் பிரெஞ்சும் படிக்கலாம் இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளினுடைய நிலமை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அண்ணாமலை சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை வெக்க கேட் நாங்க சொல்றோம் முப்பது கொள்கை படிக்கிறாங்க மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும் இவ்வளவு டேட்டா இருக்கு எம்இ சாஃப்ட்வேர் கையில் இருக்கு டேட்டா எடுத்து என்ன சொல்லணும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட முப்பது லட்சம் படிக்கிறாங்களா இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா அவங்ககிட்ட டேட்டா இருக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்லை இல்லை அவர் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை சரி நான் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க நீங்க பத்து லட்சம்னு சொல்றீங்களா ப்ரூஃப் கொடுங்க இருபது லட்சம் கூட சொல்றீங்களா ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க உங்ககிட்ட முப்பது லட்சம் பேரா இருபது லட்சம் பேரா மும்மொழி கொள்கையில் இருக்காங்க நீ மழுப்படிங்கன்னா முப்பது லட்சத்திற்கும் மேல் தமிழ்நாட்டில் மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது லட்சம் பேர்த்துக்கு மேலே இருக்கான் நான் குறைவாக தான் முப்பது லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன் தனியார் பள்ளியில படிக்கிறவங்க ஐம்பத்தி ஆறு லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தினேன் பிடி அரசு குமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் அறுபத்தி எட்டு லட்சம்ங்கிற புள்ளி ஓரம் கொடுக்கிறார் அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார் நான் அறுபத்தெட்டு லட்சம் கூட சொல்லிங்க ஐம்பத்தாறு லட்சம் முப்பது லட்சம் பேர் மூன்று மொழிங்கிற அதனால் தமிழ்நாடு அரசு வெள்ளறிக்கை கொடுக்கட்டும் எத்தனை பேர் மூன்று மொழி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம் அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் உட்பட அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட குடும்பத்திற்கு ஒரு நியாயம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க வீண் ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்ணுறீங்க மக்களுக்கு உபத்திரம் கொடுப்பதற்காக இந்தி கூட்டணி எதுக்காக கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க நீங்கள் பள்ளி நடத்துகிறீங்க தமிழ்நாட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேயே தமிழ் கம்பல்சரி இல்லை முப்பது லட்சக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது ஹிந்தி வேண்டாம் என்று முடிவு செய்தால் மூன்றாவது மொழி ஏதாவது படியுங்கன்னு தான் நம்ம சொல்றோம் இதுடன் செய்திகள் நிறைவடைந்தன மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்